ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. இது போல பணத்தை எப்ப நம்ம கடைசியா எண்ணிருக்கோம்னு சொல்லுங்க. சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா பணத்தை ஹேண்டில் பண்ணும்போது இங்க வராத, அந்த பக்கம் போ, வெளியே போய் விளையாடு, ஏதாவது ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பேச சொல்ல கூட இங்க வராத, வெளியே போயிட்டு விளையாடு, இது உனக்கு சம்பந்தம் இல்லை. ஸோ சின்ன வயசுல இருந்தே நம்மள வந்து அந்த பணம் இருந்தாலே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் ஆயிட்டு இருக்கு. முப்பது வயசு வரையும் என்னால ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்தா என்னால் எண்ணவே முடியாது. அப்படி என்னாலும் பத்து முறை கவுண்ட் பண்ணுவேன் அது கரெக்டாக இருக்கான்னு. எங்கள் அப்பாவுக்கு அறுபது வயசு ஆகுது, அவராலையும் ஒரு குறிப்பிட்ட பணத்தை என்னன்னு சொன்னால் அவரால் எண்ண முடியாது. ஏன்னா அவர் நைன் டு ஃபைவ்ல ஜாப் இருப்பார், சேலரி எடுத்து அம்மா கிட்ட கொடுப்பாரு, அம்மா அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. பணத்து மேலே எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. ஆனால் இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு கையாள முடியும்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபர்ஸ்ட் பணத்தை லவ் பண்றதை தாண்டி பணத்தை எப்படி கையாளணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ என்கிட்ட சில அமௌண்ட் இருக்கு, ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட். இந்த ஃபார்ட்டி தௌசண்ட் நீங்க நார்மலா ஒரு பிசினஸ் மேன் கிட்ட கொடுத்தீங்கன்னா, இங்க நான் பிசினஸ் மேன்ங்கிறது வந்து தெருல ஒரு ஆயா காய்கறி வச்சிருப்பாங்க, இல்லைன்னா கொய்யாக்கா வைப்பாங்களே, அவங்களுக்கு தான் சொல்றேன். அவங்ககிட்ட ஒரு காசு கொடுங்களேன், அவன் என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த காசை கொய்யாக்கால போட்டு எவ்வளவு லாபம் ஒரு நாள் எடுக்கலாம், இல்ல பதினஞ்சு நாள்ல போட்டு எவ்வளவு லாபம் எடுக்கலாம்னு யோசிப்பாங்க. இதே ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் இருக்காங்களா, அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா இதுல பாதி லோன்ல அடிப்பாங்க, இல்லைன்னா கால்வாசி லோன்ல அடிச்சுட்டு வேற என்ன பொருள் புதுசா வாங்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. எப்பவுமே பணம் வரும்போது நீங்க ஒரு பிசினஸ் மேனா தான் யோசிக்கணும், நைன் டு ஃபைவ்ல ஜாப் இருந்தா கூட. இப்போ நான் சாட்டர்டே சண்டே ஒரு கடை போட்டுட்டு இருக்கேன் இல்லையா, நம்பிக்கை அடிப்படையிலான அல்ல கடை. அது எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ட் கொடுத்தது. அங்க எவ்வளவு பணம் வாரமான வருதோ அந்த பணத்தை ஒரு சாக்லேட் பாக்ஸ்ல போட்டே வருவேன். எப்பப்பெல்லாம் அந்த பணத்தை பார்க்கணும் ஒரு எனர்ஜி ஃபீல் ஆகுது, நம்மளால ஒரு சைட்ல ஒரு மணி ஜென்ரேட் பண்ண முடியுது, மோர் தென் ஜாபை தாண்டி ஒரு மணி சைக்கிள் அங்கே நடக்குது. Money is energy guys. So money ஒரு பெரிய எனர்ஜி. இந்த உலகம் சுத்துதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் மணி மட்டும்தான். நம்ம மணி அப்புறம் தான் ஹெல்த். எல்லாரும் சொல்லுவாங்க ஹெல்த் பெரிய விஷயம்னு. அந்த பணம் இருந்தால் தான் அந்த ஹெல்த்தே கூட உங்களால் அந்த மைண்ட் அண்ட் பீ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்களோட உடம்பை பார்த்துப்பீங்க. ஸோ பணக்காரங்களாம் இப்படி தான். ஸோ அவங்களுக்கு அந்த உடம்பும் முக்கியம், பணமும் முக்கியம். ஸோ ரெண்டுமே வைஸ் வர்சாவாக நீங்கள் டேக் கேர் பண்ணணும். இங்கே எதுக்கு இந்த வீடியோனா, ரொம்ப நாளாக டவுட்டு, பேரண்டிங்கில் நிறைய விஷயம் பார்ப்பீங்க. பர்டிகுலராக when it comes to money, பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பணத்தை கையால் சொல்லிக் கொடுங்க. அவங்கள என்ன சொல்லுங்க, ஒரு டினாமினேஷன் எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு five hundred, two thousand, five rupees, ten rupees, வீட்லேயே ஒரு சின்ன சின்ன சாக்லேட் டப்பாலாம் வாங்கி இதில் அஞ்சு ரூபா போடு, இதில் பத்து ரூபா போடு, இதில் இருபது ரூபா போடு, இதில் ஐநூறுரூவா போடு. So end of the six மந்த்ஸில் வந்து நீ அதே கவுண்ட் பண்ணி எவ்வளோ ரூபாய் நீ சேர்த்துருக்கன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணும்போது அவங்க பெரியவனாக வரப்ப அவங்களுக்கு பணத்தை பற்றியான பயமே இருக்காது. நம்ம சின்ன வயசுலேயே நிறைய பணத்தை ஹேண்டில் பண்ணியிருக்கோம். எப்பவுமே ஓவர் நைட்டில் ஒருத்தரால் பெரிய ஆள் ஆக முடியாது. அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தால் மட்டும் தான் பெரிய ஆள் ஆக முடியும். நீங்கள் லாட்ரியில் சில பேர் வின் பண்ணியிருப்பாங்கல்ல, ஒரு இவ்வளோ கோடின்னு சொல்லிட்டு, டவுன் the line பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அதுக்கப்புறம் மோஸ்ட் ஆஃப் the people பார்த்தீங்கன்னா எல்லா மணியும் இழந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன ரீசன்னா அந்த பணத்தை அவங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. பணம் வந்த உடனே எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஸோ வாங்குறவங்களும் திருப்பி கொடுக்குற மைண்ட் செட்டே வச்சுக்க மாட்டாங்க. இவனுக்கு தான் லாட்ரி அடிச்சிச்சு, இவனுக்கு ஈஸியாக பணம் வந்து நம்மளுக்கு எதுக்கு திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி கொடுக்கவே மாட்டாங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராலும் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பணம் ஈஸியாக தானே வந்துன்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போது புது வீடு வாங்குவீங்க, புது கார் வாங்குவீங்க, எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. ஒரு காலகட்டத்தில் எந்த பணமுமே இருக்காது. எல்லா பணத்தையும் நீங்கள் செலவழிச்சிட்டு இருப்பீங்க. பின்னாடி திரும்பி போயிட்டா ஜீரோவில் இருப்பீங்க. ஸோ இதான் மோஸ்ட் ஆஃப் the cases நடந்திருக்கு. இதனோட ப்ராபபிலிட்டி ரொம்ப அதிகம். ஸோ பணத்தை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சுக்கங்க. சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கு டீச் பண்ணுங்கள். ஒரு பணம் டிஸ்கஷன் வரும்போது மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, ஸ்டாக் மார்க்கெட் எப்படி அது ஒர்க் ஆகுது, ஒரு எஃப்டி எஃப்டினா என்ன, டேர்ம் இன்சூரன்ஸ்னால் என்ன, லைஃப் இன்சூரன்ஸ்னால் என்ன, ஒரு எக்கனாமிக் எப்படி ரிவால்வ் ஆகுது, எதுக்காக ஒரு ஆர்பிஐ வந்து ரேட்டை ஏற்றுறாங்க, எதுக்காக குறைக்கிறாங்க, இன்ஃப்ளேஷன் எப்படி ஒர்க் ஆகுது. ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களுக்கு டீச் பண்ண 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 அந்த ஈகோ சிஸ்டம் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். ஒரு லைஃப் சைக்கிள் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். பெரியவங்களா வரும்போது பணத்தை பற்றியான பயமும் இருக்காது. அவங்க வந்து ஈஸியாக பணத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு லோனை வாங்கினா எப்படி அதை அடைக்கணும், இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அந்த பணத்தை அடைக்கணும், எந்த லோனு குட் லோன், எந்த லோனு பேட் லோன், ஸோ இது போல் எல்லா விஷயங்களும் பசங்களுக்கு தெரியணும். ஸோ இந்த வீடியோ மேக் பண்ணதே அதான். இந்த பணம் வந்து என் பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ பணத்தை எண்ணும் போது என் பையன்கிட்ட கொடுத்துட்டேன். அவருக்கு ஆறு வயசு ஆகுது, நீ எண்றான்னு சொல்லிட்டு, அப்பா ஒன்று டூ த்ரீ. ஸோ சின்ன வயசில் பணத்துக்காக பணம் எண்ணும் போது குழந்தைங்க பயப்படவே கூடாது. பணத்தை எஃபிஷியண்ட்டாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் நினைக்கலாம் சின்ன வயசில் பணத்தை பார்த்துட்டா மைண்டு மாறுமான்னு. அப்படிலாம் இல்லைங்க. எல்லாமே நம்ம பேரண்டிங் தான். இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணேன்னா அதே தான் என் பையன் பண்ணுவான். நான் தப்பு பண்ணால் அவனும் தப்பு பண்ணுவான். நான் நல்லது பண்ணால் அவனும் நல்லது பண்ணுவான். இதே தான். ஸோ நான் ஒரு புக்கை நான் ஜேர்னல் பண்ணுறேன்னா ஜேர்னல் பண்ணுறான். நான் ஒரு புக்கை எடுத்து படிக்கிறேன்னா படிக்கிறான். நான் ஒரு வேலையை செய்கிறேன்னா அப்படியே இமிடேட் பண்ணுறான். ஸோ நீங்கள் எஃபிஷியண்ட்டாக மணி ஹேண்டில் பண்ணுங்கள். Thank you so much. Bye.